ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நான் வந்து குலாப் ஜாமுன் தான் செய்ய போகிறேன். முதல்ல அதுக்கு ஒன்றரை கப்பு சர்க்கரை எடுக்கிறேன். தண்ணியும் ஒன்றரை கப்பு சேர்த்துக்கலாம் நம்ம. பாருங்கள், கரெக்டாக ஒன்றரை கப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ குலாப் ஜாமுன் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கேன். அது வந்து நான் குலாப் ஜாமுன் பவுடரை பற்றி போட்டிருக்கேன். இப்போ வந்து நான் வந்து குலாப் ஜாமுன் பவுடர் எடுக்கிறதில்ல. அங்கன்வாடியில் பால் பவுடர் கொடுப்பாங்க இல்லையா, அதில் தான் நான் இப்போ செய்ய போகிறேன். ரொம்ப சூப்பராக வரும் பாருங்கள். வாங்க எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த பாவுக்கு ரெடி பண்ணிடலாம். பாக்கு ரெடி பண்ணிட்டா ஈஸியாக இருப்போம். ஆட்டுக்கு சூடு ஏறிட்டே இருக்கும். நம்ம இங்கே சைடில் ரெடி பண்ணிடலாம் உருண்டையை. ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றி ஸ்டவ்வில் வச்சுட்டு அதை பாட்டு கொதிக்கிட்டோம். லைட்டாக கிண்டி விட்டுடலாம். எனக்கு வந்து எங்கள் ஸ்டவ் வந்து ரொம்ப ஃபேவரெட்டு. நல்லா டிசைனாக சூப்பராக இருக்குது பாருங்கள். வெறும் கிரேப்ஸாக இருக்குது. எனக்கு ரொம்பவே பிடிக்கும் எங்கள் ஸ்டவ்வு. சைடில் குழம்பு கொதிக்குது. ரொம்ப அழகாக இருக்குல்ல. க்ரீனு, மெரூனு, எல்லோ கலரு எல்லாமே இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. எங்கள் ஸ்டவ் வந்து ரொம்ப பிடிக்கும் எனக்கு எங்கள் ஸ்டவ்வு. பாருங்கள், நல்லாவே கரைஞ்சி வந்துருச்சு. பாவு ரெடி ஆகிடுச்சு. இதை ஆஃப் பண்ணி சைடில் எடுத்து வச்சிடலாம். சேம் நம்ம எவ்வளோ சர்க்கரை போட்டோமோ அந்த அளவுக்கு தண்ணி வச்சு நல்லா கொஞ்சம் நேரம் கொதிச்சிச்சு. ஒரு கால் அவர் கொதிச்சிருக்கு. நல்லா நல்லா திக்னஸாக சூப்பராக இருக்குது. வாங்க இப்போ உருண்டையை ரெடி பண்ணிடலாம். பால் பவுட்ரு ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இன்னும் ஒரு அரை கப்பு சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப்பு பால் பவுட்ரு. அங்கன்வாடியில் எல்லாம் சின்ன பசங்களுக்கு கொடுப்பாங்க இல்லையா, அது வந்து கலக்கி கொடுத்தா எங்கள் வீட்டில் வந்து பசங்க குடிக்கல. அதனால நான் வந்து ஏதாவது செஞ்சு கொடுத்தா இந்த மாதிரி சாப்பிடுவாங்க இல்லையா, அதனால நான் இந்த மாதிரி ஒரு குலாப் ஜாமுன் வேறு ஏதாவது ஸ்வீட்டு அந்த மாதிரி செஞ்சு கொடுத்துன்னுக்குற பசங்களுக்கு. நம்ம இப்போ வந்து காய்ச்சி ஆற வச்ச பால், பாலில் வந்து நான் சப்பாத்தி மாவு பேசுகிற பதத்துக்கு நம்ம இப்போ குலாப் ஜாமுனுக்கெல்லாம் பேசுவில்லை, அந்த மாதிரி நல்லா பிசைந்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கிற பாருங்கள். நல்லா மெதுவாக சூப்பராக இருக்குது. இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக நெய்யோ இல்லை எண்ணெயோ எடுத்து கையில் நல்லா தடவிட்டு சின்ன சின்னதாக குலாப் ஜாமுனுக்கு எந்த சைஸில் நம்ம உருண்டை உருட்டுவோமோ அதே சைஸில் இதுவும் உருட்டி எடுத்துக்கலாம். எல்லா உருண்டையும் உருட்டி எடுத்தாச்சு. பாருங்கள் எந்த சைஸில் நான் உருட்டி இருக்கேன்னு சொல்லிட்டு. ரொம்ப சூப்பராக கொஞ்சம் கூட வெடுப்பு இல்லாமல் பாருங்கள், வெடுப்பே கிடையாது. ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. நான் வந்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் தடவி கையில் நல்லா ரவுண்டாக உருட்டி எடுத்திருக்கேன். ரொம்பவே சூப்பராக நல்லா வந்திருக்கு. இன்றைக்கி குலாப் ஜாமுன் ரொம்ப சூப்பராக வரும். நானும் பால் பவுடரில் வந்து இவ்வளோ நல்லா வரும் குலாப் ஜாமுன் நான் நினச்சே பார்க்கல. ரொம்பவே சூப்பராக வந்துருச்சு. வாங்க அது சைடில் அப்படியே இருக்கட்டும். நம்ம இப்போ எண்ணெய் சூடு பண்ணிடலாம். அதிகமாக இதுக்கு ஒன்றும் எண்ணெய் தேவைப்படாது, கொஞ்சமாக நம்ம எடுத்துக்கலாம்.
அந்த குலாப் ஜாமுன் வந்து நனையிற அளவுக்கு இருந்தால் போதும். சூடு ஏறட்டும் எண்ணெய். வாங்க, இந்த பாவு ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து ரெண்டு ஏலக்காய் தட்டி போட்டுக்கலாம், வாசனைக்கு நல்லா சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடு ஏறி வந்துருச்சு. இப்போ நம்ம லைட்டாக சூடு ஏறினா போதும். நான் வந்து கொஞ்சம் அதிகமாக சூடு ஏறிடுச்சு. வாங்க, இப்போ ஒவ்வொரு உருண்டையாக நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக சூப்பராக பொரியுது பாருங்கள். நல்லாவே பொரிஞ்சு வருது. எனக்கு ஒரு முப்பது உருண்டை அளவுக்கு வந்துருச்சு எல்லா அந்த ஒன்றரை கப்பு மாவில். பாருங்கள், நம்ம பொன்னிறமாக இதை வந்து சிம்லேயே வச்சு வறுத்து எடுத்து ஒரு பவுலில் போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் நான் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். ரொம்பவே நல்லா குலாப் ஜாமுன் மாதிரியே சேம் அதே மாதிரி இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கு. இன்னொரு ட்ரிப்பும் நான் பொரித்து எடுத்தாச்சு. பாருங்கள், ரொம்பவே சூப்பராக பார்க்குறதுக்கே அற்புதமாக இருக்குது. கண்டிப்பாக இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ஏதாவது பசங்களுக்கு கொடுத்துருந்தா அதை எடுத்து இதே மாதிரி குலாப் ஜாமுனாக செஞ்சு பசங்களுக்கு கொடுங்க. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதை நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். யாருமே லைக்கே பண்ண மாட்டேங்கிறீங்க. தயவு செஞ்சு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். பாய்.